உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி சகோதர சகோதரிகளே, மிக அற்புதமான மனிதர்கள், ஆய்வு நோக்கமுடையவர்கள், எதையும் இன்டெப்த்தாக ஸ்கேன் பண்ணி பார்க்கக்கூடியவர்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த சனி இங்கே போயிட்டாருன்னா உங்களுக்கும் ஏழரை சனிக்கும் தொடர்பு இல்லை. இதில் ஆரம்பித்து இங்கே ஜென்ம சனியாகி இங்கே விரய சனியாக பாத சனியாக போயிட்டு இருக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று ஆறுதலாக ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்தது. இப்போ நாலாம் இடத்துக்கு வருது. இதிலிருந்து ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமா? அதாவதுங்க, எந்த மனிதனும் வாழ்க்கையில் ஒரு சுகம் ஒரு துக்கம் ரெண்டையும் தான் அனுபவிக்கிறான். துக்கம் வரும் காலங்களிலே டேக் டைவர்சன், மாற்று பாதையை யோசிக்கிறான். சுகம் வரும் காலங்களிலே அதை மனசார அனுபவிக்கிறான். இது எல்லாருக்கும் உண்டான நேச்சர். இது வந்து நாலாம் இடத்துல இருந்தால் துக்கமா? இல்லையே. யார் சொன்னது? ஆறு எட்டு பன்னிரெண்டு தான் ஆகாத இடம். அப்போ மகர ராசி பொறுத்தவரை ஏற்கனவே அஞ்சு வருஷம் ஆறரை வருஷம் ஏழு வருஷம் கிட்டத்தட்ட இந்த ஏழரை நாட்டு சனியில் நாங்கள் ட்ராவல் பண்ணி ராசி அதிபதியாகவே சனி வந்தாலும் கெடுதலெல்லாம் பெருசாக செய்யாதுன்னு சொன்ன நானும் சொல்லியிருக்கேன், வீடியோவில் பாருங்கள். அதில் ஒரு சிலருக்கு தசாபுத்திகள் கெட்டுவிட்டால் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய சம்பவங்கள் அவருக்கு நஷ்டமாக இருந்திருக்கும். அப்படியெல்லாம் வரும்பொழுது படித்து பாஸ் பண்ண முடியாமல் இருந்தவர், அரியர்ஸ் வைத்தவர், படிப்பு முடித்து வேலை இல்லாமல் இருந்தவர், பத்தாம் இடத்தை குரு பார்க்குது, வேலைக்கு போயிடலாம் இல்லையா? இந்த ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வக்கர குரு பெயர்ச்சி பலன்கள் ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு என்னெல்லாம் நம்ம கொடுக்க போகிறதுங்கிறத ஜென்ரலாக பார்க்க போகிறோம். இதுக்கும் உங்களுடைய நடக்கக்கூடிய தசாபத்திக்கும் தொடர்பில்லை. ஜாதக ரீதியாக தசாபத்திகள் நன்றாக இருக்குமேயானால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வேஸ்ட். நல்ல தசாபத்தி நடந்தால் அது உங்களை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிருக்கும். இது என்ன செய்யும், சில தசாபத்திகளும் கெட்டு இப்போ நமக்கு வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம். ஒரு மாணவன், மகர ராசி மாணவன் அல்லது மாணவி, கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு படித்து பாஸ் பண்ணியாச்சு. இனி அடுத்தது காலேஜுக்காக வெயிட்டிங், வெளியூருக்காக வெயிட்டிங், இப்படி சிக்கலான அமைப்புகள்லாம் இருந்தது. ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்குது பாருங்க. இப்போ இந்த டிரான்சிட் ஆகி குரு எட்டாம் இடத்தை பார்த்தா மகரம் என்பதே பொதுவாக ஒரு சிக்கல் நிறைந்த, சிக்கலை அவிழ்க்கக்கூடிய, சிக்கலில் மாட்டக்கூடிய ராசி என்னுடைய அனுபவத்தில். புரியுதுங்களா? ஏன்னா காலபுருஷனுக்கு அது பத்தாவது ராசி. பிரச்சனைகள் காரியங்களை ஆற்றக்கூடியது. இவர் தான் இன்னும் காரியத்தை ஆற்றணும். இவர் தான் தலைமையேற்று எல்லா காரியத்தையும் செய்யும் பொழுது அப்போ நூறு பேர் இருக்கிற இடத்துல எவ்வளோ கூச்சலும் குழப்பமாக பாதி பேர் இருப்பான். பாதி பேர் ஆகா ஓஹோ நம்மளே புகழ்வான். நூறு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. இது மாதிரி தான் மகரம். ஒரு நிறுவனத்தில் ஒரு சிஇஓ ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை அத்தனை பேருக்கும் சரியான ஒரு கரெக்டான ஒரு மனிதராக லீடராக இருக்க முடியாமல் போவது காரணம் இதுதான். இதனால் என்ன ஆகிடுது, நிறைய நியூசன்ஸ், அந்த வேலை பார்க்குறவனால உள்ள பிரச்சனைகள் இப்படியெல்லாம் இருந்து இருந்து கடைசியில் நம்ம அந்த நிறுவனத்தை விட்டு வேறு பக்கம் போகலாமா, ஏழரை சனி வேறு ஒரு பக்கம், இது எல்லாமே சேர்ந்துக்கிட்டு என்ன செஞ்சிடுறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகி நமக்கு டென்ஷன் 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 வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆக இப்போது என்னென்னா இந்த எட்டாம் இடம் என்பது அரியர்ஸ் அரியர்ஸ்னு இருந்தது. இனிமேல் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வந்ததுன்னா பாஸ் பண்ணலாம், நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்தது பத்தாம் இடம் என்பது வேலை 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 என்று சரியான வேலை கிடைக்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கக்கூடிய படித்து முடித்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இப்பொழுதுக்கு ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த குரு சாட்சாத் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் குருவுக்கு அதிகம் என்பது கற்றறிந்த ஜோதிடர்களுக்கு தெரியும். சும்மா வந்து உங்களுக்கு எல்லா ராசிக்கும் நீங்கள் ஆகா ஓகோன்னு இருப்பீங்கன்னு சொல்கிறத விட லாஜிக்கோட எந்த மாதிரி எதிர்கொள்வீங்க, எப்படி ஜெயிப்பீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதினொன்றாம் இடம், ராசியினுடைய பதினொன்றாம் இடம், அதாவது வந்து ராசியினுடைய பன்னிரெண்டாம் இடம், இது வந்து பன்னிரெண்டு விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இந்த விரயஸ்தானம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் சுப விரயங்கள், விரயங்கள் எப்படி ஆகும், சுப விரயங்களாக ஆக்கப்படும். சுப விரயங்கள்னு வரும்பொழுது நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். தொழில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் பெனிஃபிட் உங்கள் பன்னெண்டாம் இடம் விரயத்தை வந்து சுப விரயமாக பண்ணுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பெனிஃபிட் எப்போ வரும் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பழையபடி குரு இங்கே தானே இருக்கும், நேராக லாபஸ்தானத்தை பார்க்கும். ராசியினுடைய அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும். ராசியினுடைய சப்போர்ட் ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்போது இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பெனிஃபிட் வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். இது யாருக்கு? பிஸ்னஸ்மேனுக்கு, தொழில் அதிபர்களுக்கு. புரியுதுங்களா? ஆக வேலை பார்க்கக்கூடியவர்கள் கிடைத்த வேலைக்கு போயிருங்க. அதே மாதிரி வந்து படிச்சுட்டு அரியர்ஸ்லாம் இருந்தவங்க இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாருங்கள், இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சனி வந்து இங்கே டிரான்சிட் ஆகிடும். அப்போ சனி பெயர்ச்சி சாதகமாகும் பொழுது இந்த குருவுமே என்ன ஆகிடுது, இருபத்தெட்டு மூணுங்கும் பொழுது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குரு இந்த ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு போய் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கும். அப்போ தான் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது. பாக்கியஸ்தானத்தை பார்க்குது இல்லையா? அஞ்சு ஒன்பதுலாம் குழந்தைகள், சரியா? அப்போ அதிர்ஷ்டம் இதெல்லாமே நாலு ரெண்டுக்கு மேலேயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி புதுசாக நீங்கள் ஏற்கனவே தொழில் பண்ணி நஷ்டமாகி இந்த ஏழரை சனிலாம் டோட்டலாக விலகி முடிஞ்ச பிறகு அடுத்தது ஜாதகத்தை பாருங்கள், என்ன தொழில் செய்யலாம். ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், ராசிக்கு கிடையாது உங்கள் லக்னத்திற்கு, அதை போய் பார்க்காதவங்க பாருங்கள். எப்படிப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம், மேச லக்னத்திலிருந்து மீனம் வரைக்கும் போட்டிருக்கேன். அதையெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு என்னுடைய ஆலோசனை என்னென்னா ஏழரை விலகிற கண்டிஷன், கடந்த கால அனுபவங்கள், அந்த அனுபவங்கள்லாம் நீங்கள் எடுத்து என்ன செய்யணும், எங்கெங்கே தவறுகள் நடந்தது. அப்போ நம்ம ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்த்தோம், இப்போ ஏன் அங்கே இல்லை, நம்ம மேலே மிஸ்டேக்கா அவங்க மேலே மிஸ்டேக்கா, இது எல்லாமே சாட்சாத் உங்களுடைய அந்த பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை குரு பார்ப்பதால், கர்மா என்றால் செயல், அந்த செயலை நாம் வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருந்தச் செய், ஒரு செயலை வந்து திருத்தமாக செய்தல் வேண்டும், செய்வன திருந்த செய் அப்படிங்கிறதுக்கு உண்டான காலம்தான் இது. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் தேவையில்லாத பம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் உங்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்குமேயானால் அதை வந்து காம்ப்ரமைஸாக போகிறதுக்கும், ஒரு செக் கேஸ் ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கும், அதை காம்ப்ரமைஸாக பண்ணுறதுக்கும் உண்டான காலம் இந்த நாலு மாதம். ஏன்னா சிக்கல் இல்லாத மனிதர்கள் இல்லை, எத்தனையோ பேருக்கு விதவிதமான துன்பங்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கலாம். தொழில் இதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல மேடேறி டெவலப் ஆகும். கமிஷன், கான்ட்ராக்ட், ஏஜென்சிஸ், இது மாதிரி வேலை ஆட்களை எடுத்து விடுதல், இப்படியெல்லாம் ஒரு துறையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேக்சிமம் மகர ராசி வெளிநாட்டு தொடர்புடையவர்களாகவும் இருப்பார்கள். கடல் கடந்து பிரயாணம் சென்று வேலை பார்க்கக்கூடியவர்கள் அல்லது வேலைக்கு ஆட்களை அமர்த்தக்கூடியவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் அவங்களுமே இந்த ஜாதக அடிப்படையில் ஒரு நல்ல காலங்கள் அவங்களுக்கு வரப்போகிறது. சரிங்களா? அடுத்தது விரய ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் சுப விரயங்கள், திருமண செ செலவினங்கள், வீடு கட்டி நம்ம வந்து கிரக பிரவேசம் பண்ணுறது, மகன் மகள்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவது, அல்லது ஜாதகரே வெளிநாடு, ஏன்னா பன்னெண்டாம் இடம்னா தூரதேசம், அந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். ஆக இந்த நாலு மாதங்களில் நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், கடந்த காலத்தில் ஏழரை நாட்டு சனியில் ஏற்பட்ட இழப்பீடுகள், நஷ்டங்கள், நாம் செய்த தவறுகள், அதன் மூலம் நாம் என்ன நம்மளுடைய வந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெரிய வந்து வந்துடும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும்.
பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும். வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். அதே மாதிரி விரயங்கள் சுப விரயங்கள் ஏற்படும். இவ்வளவுதாங்க. இது எல்லாமே வாய்ப்புகளை உருவாக்கி வைத்த உங்களுக்கு மட்டும்தானே ஒழிய இது புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கிறத விட என்ன தேடிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தேடுதல் சம்பந்தப்பட்ட விடுகதைக்கு உங்களுக்கு விடை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் நல்ல செய்தியோட சனி பயிற்சி பலன்களில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.